பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் அருகே பாலவிடுதி ஊராட்சியில் தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் மக்கள் திட்டமிடல் இயக்க சிறப்பு கிராம சபை கூட்டம் நடந்தது. கரூர் மாவட்டம் கடவூர் வட்டாரத்தில் உள்ள பாலவிடுதி ஊராட்சியில் மக்கள் திட்டமிடல் இயக்க சிறப்பு கிராம சபை கூட்டம் நடந்தது. பாலவிடுதியில் உள்ள ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பாக நடந்த கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன் தலைமை வகித்தார். மாவட்ட கவுன்சிலர் ரமேஷ் முன்னிலை வகித்தார். பாலவிடுதி ஊராட்சி மன்ற செயலாளர் சுந்தரராஜன் தீர்மானங்களை வாசித்தார். இதில் 2025 to 2026 ஆண்டுகளில் கிராம வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து பாலவிடுதி ஊராட்சி பகுதிகளில் முன்களப் பணியாளர்கள், மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், இளம் தன்னார்வலர்கள் மற்றும் தமிழ்நாடு ஊரக வாழ்வா பெற்ற ஒருங்கிணைப்பாளர்கள் ஆகியோரை கொண்டு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த உத்தேச வளர்ச்சிப் பணிகள் மற்றும் முன்னேற்றம் அடைவது குறித்த கணக்கெடுப்பு விவரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இதுகுறித்து பொதுமக்கள் தெரிவித்த சந்தேகங்களுக்கு கூட்டத்தில் விளக்கம் அளிக்கப்பட்டது. நிறைவாக கடந்த 5 ஆண்டுகளில் பாலவிடுதி ஊராட்சி மன்ற நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் ஊராட்சி நிர்வாகம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வதாக ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன் கூறினார். இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சக்திவேல், வார்டு உறுப்பினர்கள் நல்லம்மாள், சக்திவேல், சுபமீனாட்சி, பத்மா, சுமதி, மற்றொரு சுமதி, மகாதேவி, ராஜ்குமார், ராமநாதன், பார்த்திபன், பகவதி பணித்தள பொறுப்பாளர்கள், சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், மக்கள் திட்டமிடல் குழு உறுப்பினர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.